வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டகாட்டா ஏர்பேக் நெருக்கடி, பிரான்சில் 18 லட்சம் வாகனங்கள் இன்னும் ஆபத்தில். 1000 பேரின் வேலைகளை நீக்கியது சுவிஸ் நிறுவனம். ரஷ்யாவின் தாக்குதல் அச்சுறுத்தல், பிரித்தானியாவில் இலக்காகும் 3 முக்கிய இடங்கள். செலன்ஸ்கியின் விமான பாதையை வேவு பார்த்த ட்ரோன்கள் ரஷ்யா குறிவைத்ததாக அச்சம். கிரீஸில் பைரன் புயல் தாக்குதல், சுற்றுலா தீவுகள் வெள்ளத்தில் தத்தளிப்பு. இத்தாலியின் சர்ச்சைக்குரிய பாலியல் கல்வி மசோதா, பெற்றோர் சம்மதம் கட்டாயம். பிரித்தானியா டார்பியில் 200 வீடுகளில் இருந்தவர்கள் வெளியேற்றம். குட்டி ஐன்ஸ்டீன் லாரன்ஸ் சிமன்ஸ் பெல்ஜியத்தில் 15 வயதில் முனைவர் பட்டம் பெற்று உலக சாதனை. இனி விரிவான செய்திகள். டகாட்டா ஏர்பேக் நெருக்கடி, பிரான்சில் 18 லட்சம் வாகனங்கள் இன்னும் ஆபத்தில். டகாட்டா ஏர்பேக்குகள் தொடர்ந்து மரணங்களையும் கடும் காயங்களையும் ஏற்படுத்தி வருவதால் பிரான்சில் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. நியூ கலிடோனியா மற்றும் லா ரீயூனியனில் சமீபத்தில் ஏற்பட்ட 2 மரணங்கள் ஏர்பேக்குகளின் குறைபாடுகளின் தீவிரத்தை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளன. அமோனியம் நைட்ரேட் என்ற வாயுவால் ஏற்படும் உயிரிழப்புகள் அல்லது கடுமையான காயங்களுக்கு காரணமாகுகின்றன. இது குறிப்பாக வெப்பமான மற்றும் ஈரப்பதமான காலநிலையில் காலப்போக்கில் சிதைவடையும் ஒரு வாயுவாகும். ஜூலை முதல் அக்டோபர் வரை 6 லட்சம் வாகனங்கள் சீரமைக்கப்பட்டிருந்தாலும் பிரான்சிலும் வெளிநாட்டு பிரதேசங்களிலும் இன்னும் 18 லட்சம் வாகனங்கள் சீரமைக்கப்பட வேண்டியுள்ளது. ஸ்டெட்லாண்டிஸ் உள்ளிட்ட பல கார் தயாரிப்பாளர்கள் பெருமளவில் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். சிட்ரோயன், DS மற்றும் ஓபல் பிராண்டுகளுக்கான வாகனங்களில் 70% ஏற்கனவே சீரமைக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் அரசு மற்றும் நீதித்துறையும் இந்த விவகாரம் பற்றி விசாரணைகளை வேகப்படுத்தியுள்ளது. 1000 பேரின் வேலைகளை நீக்கியது சுவிஸ் நிறுவனம். சுவிஸ் நிறுவனமான கிளென்கோர் ஆகஸ்ட் மாதம் அறிவிக்கப்பட்ட திட்டத்தின் ஒரு பகுதியாக சுமார் 1000 பணியாளர்களின் பதவிகளை நீக்கியுள்ளது. கடந்த ஆண்டு இறுதியில் சக்கை தளமாக கொண்ட இந்த நிறுவனத்தில் சுமார் 84,000 ஊழியர்கள் இருந்தனர். வேலை குறைப்பு குறித்த மேலதிக விவரங்களை வழங்க நிறுவனம் மறுத்துவிட்டது. நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கேரி நாகல் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் $1 பில்லியன் சேமிப்பை அடைவதற்கான நிறுவனத்தின் இலக்கை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யாவின் தாக்குதல் அச்சுறுத்தல், பிரித்தானியாவில் இலக்காகும் 3 முக்கிய இடங்கள்.
உலக பதற்றம் அதிகரித்ததால் ரஷ்யா போன்ற எதிரி நாடுகள் பிரித்தானியாவில் குறிவைக்கக்கூடிய 3 முக்கிய இடங்களை அமெரிக்க விமானப்படையின் முன்னாள் அணுசக்தி பாதுகாப்பு நிபுணர் ஜூன் ஸ்டிக்கோ பெயரிட்டுள்ளார். அவரின் கூற்றுப்படி பிரித்தானியாவின் கடற்படை வலிமை மற்றும் விநியோக தளத்துடன் இணைக்கப்பட்ட பகுதிகள் இலக்காகும் அபாயம் உள்ளது. அவ்வாறு இலக்காகும் நகரங்களில் பிளைமவுத் மற்றும் பரோ இன் ஃபர்னஸ் ஆகியவை முதன்மையானவை என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிளைமவுத்தில் மேற்கு ஐரோப்பாவின் மிகப்பெரிய கடற்படை தளமான HMNB Devonport உள்ளது. பரோ இன் ஃபர்னஸ் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை வடிவமைத்து உருவாக்கும் நாட்டின் ஒரே தளத்தை கொண்டுள்ளது. இராணுவ தளபாட மையமாக செயல்படும் டெல்ஃபோர்ட் பகுதியும் தாக்குதல் பட்டியலில் இடம்பெற வாய்ப்புள்ளதாக ஸ்டிக்கோ எச்சரித்துள்ளார். செலன்ஸ்கியின் விமான பயணத்தை வேவு பார்த்த ட்ரோன்கள் ரஷ்யா குறிவைப்பதாக அச்சம். அயர்லாந்து சென்ற உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியின் விமான பாதையை 5 ட்ரோன்கள் வேவு பார்த்ததாக அயர்லாந்தின் கடற்படை தெரிவித்துள்ளது. அரசு முறை பயணமாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி விமானம் மூலம் அயர்லாந்து சென்றிருந்தார். அப்போது அவரது விமான பாதையை 5 ட்ரோன்கள் வேவு பார்த்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அயர்லாந்து கடற்படை உறுதி செய்துள்ளது. விமான பாதையை இடைமறிக்கும் முயற்சியாக இந்த ட்ரோன்களை அனுப்பி இருக்கலாம் என கருதப்படுகிறது. கடந்த சில தினங்களாக ஐரோப்பிய நாடுகளை ட்ரோன்கள் அச்சுறுத்தி வந்த நிலையில் இது ரஷ்யாவின் வேலையாகத்தான் இருக்கும் என்று உலக நாடுகளின் தலைவர்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இந்த சூழலில் உக்ரைன் அதிபர் அயர்லாந்து சென்ற நிலையில் அங்கும் ட்ரோன்கள் மூலம் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கிரீஸில் பைரன் புயல் தாக்குதல், சுற்றுலா தீவுகள் வெள்ளத்தில் தத்தளிப்பு. கிரீஸில் பைரன் புயல் காரணமாக பலத்த மழை பெய்து வருவதால் நாட்டின் பல பகுதிகள் மற்றும் பிரபலமான சுற்றுலா தீவுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. தலைநகர் ஏதன்ஸ் மற்றும் ரோட் சான்டோரினி போன்ற தீவுகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக சாலைகள் மூடப்பட்டு பொது போக்குவரத்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பள்ளிகளும் முன்னெச்சரிக்கையாக மூடப்பட்டுள்ளன. பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. லெம்னோஸ் தீவில் 2 பேர் உயிரிழந்ததாக ஊடகங்கள் தெரிவித்தாலும் அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. கனமழை மேலும் சில நாட்களுக்கு நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ள நிலையில் மக்கள் பாதுகாப்பு அறிவுறுத்தல்களை பின்பற்றி வீட்டிற்குள் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இத்தாலியின் சர்ச்சைக்குரிய பாலியல் கல்வி மசோதா, பெற்றோர் சம்மதம் கட்டாயம். இத்தாலியில் உள்ள நடுநிலை பள்ளிகளில் பாலியல் கல்வி கற்பிப்பதற்கு பெற்றோரின் எழுத்துப்பூர்வ அனுமதி கட்டாயம் என்ற சர்ச்சைக்குரிய மசோதா கீழவையில் நிறைவேறியுள்ளது. புதிய சட்டத்தின்படி தொடக்க பள்ளிகளில் பாலியல் கல்வி கற்பிப்பது முற்றிலுமாக தடை செய்யப்படுகிறது. இந்த மசோதா குடும்ப அதிகாரத்தை நிலைநாட்டுவதாகவும் மற்றும் பாலின சித்தாந்தம் பாடத்திட்டங்களில் நுழைவதை தடுப்பதாகவும் ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். ஆனால் விமர்சகர்கள் இது ஒரு பிற்போக்கு நடவடிக்கை எனவும் இளம் தலைமுறையினருக்கு சம்மதம் பாலியல் ஆரோக்கியம் குறித்த கல்வியை மறுப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். மிகுந்த அரசியல் எதிர்ப்புக்கு மத்தியில் நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதா இறுதி ஒப்புதலுக்காக தற்போது செனட் சபைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பிரித்தானியா டார்பியில் 200 வீடுகளில் இருந்தவர்கள் வெளியேற்றம். டார்பியில் சுமார் 200 வீடுகளில் இருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டனர். அந்த பகுதியில் வெடிப்பொருட்கள் வைத்திருந்ததாக சந்தேகத்தின் பேரில் 2 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் டார்பியின் வல்கன் வீதியில் கைது பிடியாணை வைத்திருந்த காவல்துறையினர் 40 வயதுடைய ஒருவரையும் 50 வயதுடைய மற்றொருவரையும் கைது செய்தனர். வெடிசத்தம் கேட்கக்கூடும் என்ற பாதுகாப்பு எச்சரிக்கை காரணமாக அந்த பகுதியில் 200 வீடுகளில் இருந்த குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். வல்கன் தெரு, ரீவ் சாலை, சாம்ஸ்டஸ்பரி கிரன்சென்ட், ஹாரிங்டன் தெரு, ஃபேஸ்பால் டிரைவ், கேம்பிரிட்ஜ் தெரு ஆகிய பகுதிகள் வெளியேற்ற மண்டலத்திற்குள் இருப்பதை காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இது ஒரு பயங்கரவாத சம்பவமாக இல்லை என்றும் இது சமூகத்திற்கு பெரிய ஆபத்து எதுவும் இல்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். குட்டி ஐன்ஸ்டீன் லாரன்ஸ் சிமன்ஸ் பெல்ஜியத்தில் 15 வயதில் முனைவர் பட்டம் பெற்ற உலக சாதனை. பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த 15 வயது சிறுவன் லாரன்ஸ் சிமன்ஸ் உலகிலேயே மிக இளம் வயதில் முனைவர் பட்டம் பெற்று சாதனை படைத்துள்ளார். குட்டி ஐன்ஸ்டீன் என்று அழைக்கப்படும் லாரன் தனது 11வது வயதில் இளங்கலை பட்டம் பெற்றதைத் தொடர்ந்து போஸ்ட் லாரன்ஸின் சூப்பர் ப்ளூயிட்ஸ் மற்றும் சூப்பர் சாலிட்ஸ் என்ற தலைப்பில் ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பித்தார். மிக குளிர்ந்த சூழலில் எலக்ட்ரானிக்கல் மற்றும் அணுக்களின் நடத்தை குறித்த இந்த ஆழமான ஆய்வுக்காக அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்கள் வழங்கிய சலுகை வேலைவாய்ப்புகளை அவர் மறுத்துள்ளார். சூப்பர் மனிதர்களை உருவாக்குவது மற்றும் மனிதனின் ஆயுட்காலத்தை அதிகரிப்பதுமே தனது உண்மையான கனவு என்று லாரன்ஸ் சிமன்ஸ் தெரிவித்துள்ளார்.